Tirupati laddu தொடர்பான சர்ச்சை டாமினோ எஃபெக்ட் மாதிரி ஒன்ன தொட்டா ஒவ்வொன்னா விழுவுற மாதிரி சர்ச்சைக்கு மேல சர்ச்சையா வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்துல திருப்பதியில லட்டு தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய நெய்ல கலப்படம் இருக்குங்கிற சர்ச்சை, அடுத்ததா கோயில்கள் அரசு கட்டுப்பாட்டு கீழே இருக்கலாமா இருக்கக்கூடாதாங்கிற சர்ச்சை, அடுத்ததா ஏர் டெய்ரி நிறுவனத்துக்காக ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய YSRCP அரசு டெண்டர்ல முறைகேடு பண்ணிருக்காங்கிற சர்ச்சை, அடுத்ததா திருமல திருப்பதி தேவஸ்தானத்துல தொடர்ச்சியா ஊழல் நடந்துட்டு இருக்குங்கிற சர்ச்சை, கடைசியா இப்ப ஜெகன்மோகன் ரெட்டி எந்த மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வெடிச்சிருக்கு. இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஆனா இந்த திருப்பதி தொடர்பான இவ்வளவு சர்ச்சைக்கு பிறகும் கூட மக்கள் அங்க அதிகமாக தான் போயிட்டு இருக்காங்க. திருமலா திருப்பதி தேவஸ்தானம் நேத்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்புல சுமார் 14 லட்சம் லட்டு 4 நாள்ல சேல் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 3.5 லட்சத்திலிருந்து 4 லட்சம் லட்டு வரைக்கும் அங்க சேல் ஆகுதான். ஆனா இவ்வளவு சர்ச்சைக்கு மத்தியிலுமே அது ஒரு கடவுளுடைய பிரசாதம் அப்படிங்கிறதுனால மக்கள் அதை வாங்குறதுக்கு எந்த தயக்கமும் காட்டலங்கிறதாங்க இதன் மூலியமா நமக்கு தெரியுது. ஆந்திராவினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி chandrababu naidu சொன்ன பொய் குற்றச்சாட்டால திருப்பதியோடைய புனிதம் கெட்டு போச்சு, அதனால கோயிலை சுத்தம் பண்ணணும். செப்டம்பர் 28ஆம் தேதி திருப்பதி கோயிலை சுத்தம் பண்றது மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த ஆந்திரால உள்ள எல்லா கோயில்களையும் சுத்தம் பண்ணணும். அதனால தன்னுடைய கட்சியை சேர்ந்த எல்லாரையும் கோயிலை சுத்தம் பண்ண வாங்க அப்படிங்கிற அறிவிப்பும் கொடுத்திருக்கிறாரு. ஆந்திராவினுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி வர்ற செப்டம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமையான ஏகாதேசியான அன்னைக்கு திருப்பதி கோயிலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். இப்ப ஆந்திராவினுடைய பாஜக காரங்க எல்லாருமே ஹிந்துக்களை தவிர மற்ற மத நம்பிக்கை உள்ளவர்கள் திருப்பதி கோயிலுக்குள்ள வரணும்னா ஒரு வாக்குமூல பத்திரத்துல கையெழுத்து போடணும். ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்துல அவர் நினைச்சப்பெல்லாம் அவர் நினைச்சபடி திருப்பதி கோயிலுக்குள்ள வந்துட்டு போயிட்டு இருந்தாரு. ஆனா இனிமேல் அது நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருப்பதி கோயிலுக்கு முன்னாடி அந்த என்ட்ரன்ஸ் பாயிண்டா இருக்கக்கூடிய அலிப்பிரி அப்படிங்கிற இடத்துல வாக்குமூல பத்திரத்துல அவர் கையெழுத்து போடணும். அவருடைய மத நம்பிக்கை என்னன்னு சொல்லி கையெழுத்து போடணும். முன்னாள் ஜனாதிபதி abdul kalam இருக்கட்டும், காங்கிரசினுடைய சோனியா காந்தியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் திருப்பதி கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த வாக்குமூல பத்திரத்துல கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டியும் செய்யணும் அப்படின்னு தெலுங்கு தேசம் கட்சியினரும் பாஜகவினரும் சொல்லிட்டு இருக்காங்க. இது குறித்து தெலுங்கு தேசம் கட்சியினர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி வெறுங்காலிலேயே திருப்பதியில உள்ள 7 மலையும் ஏறி வந்தா கூட பெருமாள் அவரை மன்னிக்க மாட்டாரு. ஏன்னா தெரிஞ்சேதான் இவரு ஏர் டெய்ரி நிறுவனத்துக்கு டெண்டர் கொடுத்திருக்கிறாரு. திருப்பதியில லட்டு தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய நெய்ல கலப்படம் இருந்ததெல்லாம் இவருக்கு முன்னாடியே தெரியும். அதனால தெரிஞ்சே பண்ணதுக்கு பெருமாள் இவரை மன்னிக்க மாட்டார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடி எல்லாம் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் நினைச்சப்பெல்லாம் திருப்பதி கோயிலுக்கு வந்துட்டு போயிருக்கலாம். ஆனா எங்க ஆட்சி காலத்துல அவரு இந்த வாக்குமூல பத்திரத்துல கையெழுத்து போட்டா மட்டும்தான் நாங்க அவரை அனுமதிப்போம்.
இல்லைன்னா அவரை அனுமதிக்க மாட்டோம், திருப்பதியிலேயே வச்சு அவரை தடுத்து நிறுத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. tirupati laddu தொடர்பான சர்ச்சையில இப்போ சந்திரபாபு நாயுடுக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் நேரடியாவே வார்த்தை போர் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு சொல்லலாம். ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொல்றாருன்னா, இந்த பிரசாதத்துல கலப்படம் இருந்தது அப்படின்னு சொல்றதே ஒரு மிகப்பெரிய பொய் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் chandrababu naidu இன்டென்ஷனலா தெரிஞ்சுதான் jagan mohan reddy இந்த மாதிரி ஒரு கலப்படத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய பர்சனல் லாயரா இருக்கிறவர் மற்றும் முன்னாள் additional advocate general Sudhakar Reddy ஒரு கருத்தை பதிவு பண்ண போய் அது பெரிய சர்ச்சையை வெடிச்சிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, விலங்குகளோட கொழுப்பு, மீன் எண்ணெய் எல்லாம் நெய்யில இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா விலங்குகளுடைய கொழுப்பும் மீன் எண்ணெய் பன்றியோட கொழுப்பெல்லாம் தான் இந்த நெய்யை விட அதிகமான விலைக்கு விற்கிது. அதனால குறைவான விலைக்கு நெய்யை தரணும்னு எதனால நெய்யோட இந்த பன்றியோட கொழுப்பு, மாட்டினுடைய கொழுப்பு, மீன் எண்ணெய் எல்லாம் கலந்திருக்க போறாங்க? இது வந்து கோல்டோட காப்பரை மிக்ஸ் பண்ற மாதிரி, தங்கத்தோட செம்பை மிக்ஸ் பண்ற மாதிரியான விஷயம் இது, எதுக்காக அவங்க கலக்க போறாங்க அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதற்கு pawan kalyan வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம பவன் கல்யாணனுடைய ஜனசேனா கட்சியினர் எல்லாருமே எதை எதனோட ஒப்பிடுறீங்க, இதிலே தெரியுது நீங்க வேணும்னு தான் இதை பண்ணிருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆந்திராவினுடைய முதலமைச்சர் chandrababu naidu இந்த லட்டு சர்ச்சை தொடர்பா விசாரிக்கிறதுக்காக ஒரு சிறப்பு விசாரணை குழுவை போட்டாரு. அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இன்னைக்கு திருப்பதிக்கு போறாங்க. திருப்பதி போயிட்டு அங்குள்ள செயல் தலைவர் ஷியாமலா ராவையும் மற்றும் அங்க உள்ள திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய மற்ற மெம்பர்ஸையும் சந்திச்சு இது குறித்து விசாரணை நடத்த இருக்கிறாங்க. இந்த சிறப்பு விசாரணை குழு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் தனியா இவங்க ஒரு விசாரணையை தொடர்ந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் எல்லாருமே திருப்பதி கிழக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு AR dairy நிறுவனத்து மேல ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல tirupati laddu தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய நெய்ல இவங்க கலப்படம் பண்ணிருக்காங்க, அதனால இவங்க மேல கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லட்டு தொடர்பான சர்ச்சையில ஆந்திரால உள்ள, தெலுங்கானால உள்ள மற்றும் இந்தியால உள்ள எல்லா கட்சிக்காரங்களுமே தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. இந்த விஷயத்துல AIMIM கட்சியினுடைய தலைவர் அசாதுதீன் ஓவைசி நேற்று கொடுத்த பிரஸ் மீட்ல அவர் என்ன சொல்றாருன்னா, tirupati laddu தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய நெய்ல கலப்படம் இருக்குன்னு சொல்றீங்க, ஹிந்துக்களுடைய மனசு புண்படுதுன்னு இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுமே இதை பத்தி பேசிட்டு வர்றீங்க, எனக்குமே வந்து கஷ்டமா தான் இருக்கு. ஆனா இதே மாதிரி தான் நரேந்திர modi வக்ஃபு பில்லை கொண்டு வந்தாரு, இதுலயுமே வந்து இஸ்லாமியர்களுடைய மனசு புண்பட்டுருச்சு, ஆனா இதெல்லாம் பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் கருத்து சொல்லியிருக்காரு. அடுத்ததா ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் pawan kalyan தன்னுடைய 11 நாள் தவத்துல ஒரு பகுதியா நேற்று விஜயவாடால போயிட்டு கனகதுர்க்கை கோயிலை சுத்தம் பண்ணாரு. அங்க பிரச சந்திச்சு அவரு விஜயவாடால உள்ள கனகதுர்க்கை கோயிலினுடைய தேர்ல இருந்த 3 சிங்கம் காணாம போயிடுச்சு, ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்துல தான் இது காணாம போச்சு, அது குறித்து என்னன்னு நாங்க கேட்டோம், ஆனா எந்த ரிப்ளையும் எங்களுக்கு ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்துல எங்களுக்கு கிடைக்கல. அதே மாதிரி தான் இந்த tirupati laddu தொடர்பான சர்ச்சையிலையும் முன்னாள் திருமல திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய சேர்மனா இருந்த YV Subba ரெட்டியவும் கருணாகர் ரெட்டியும் கேட்டுட்டு இருக்கோம். அவங்களுமே வந்து வாய் மூடி மௌனமா இருக்கிறாங்க. அவங்க எதனால மௌனமா இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் ஏற்கனவே கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டாங்க, அதனாலதான் ஹிந்துக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. பவன் கல்யாணோட இந்த 11 நாள் தவத்துல அவர் எங்க போனாலும் தர்மோ தர்ம ரட்சிதக அப்படிங்கிற டேர்மை பயன்படுத்திட்டு இருக்காரு. இதற்கான மீனிங் என்னன்னா, தர்மத்தை யாரு காப்பாற்றுறாங்களோ அவங்கள தர்மம் காக்கும் அப்படிங்கறதான். இதன் மூலியமா pawan kalyan ஆந்திர பிரதேஷ்ல ஒரு ஹிந்துக்களுடைய எழுச்சிக்கு ஒரு ஃபேஸா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
எதிர்கட்சிகள்லாம் ஹிந்து வாக்குகளை இவர் வாங்குறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த tirupati laddu தொடர்பான சர்ச்சையே சினிமா நடிகர் pawan kalyanும் அரசியல் நடிகர் chandrababu naidu போடுற நாடகம் அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. ஆனா இந்த நிலையில pawan kalyan தன்னுடைய 11 நாள் தவத்தை அக்டோபர் 1ஆம் தேதி நிறைவு செய்யறாரு. அக்டோபர் 1ஆம் தேதி திருப்பதி கோயிலுக்கும் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அக்டோபர் 1ஆம் தேதி அவங்க கட்சி சார்பா ஆந்திரால உள்ள எல்லா கோயில்களையும் சுத்தம் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுமே சொல்லியிருக்காங்க. இறுதியா இந்த சர்ச்சை தொடர்பா திருப்பதிக்கு முன்னாடி அர்ச்சகர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு வர்றாங்க. அவங்க வந்து இந்த AR dairy நிறுவனத்தெல்லாம் குற்றம் சாட்டல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க கோபம் எல்லாமே திருமலா திருப்பதி தேவஸ்தானத்து மேலதான். 320 ரூபாய்க்கு எப்படி நெய் சப்ளை பண்ற டெண்டரை ஒருத்தர் கொடுப்பீங்க, 300 ரூபாய்க்கு எப்படி தரமான நெய்யை கொடுக்க முடியும் அப்படின்னு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துக்கு எதிராக கேள்வி எழுப்பிட்டு அவங்களுக்கு எதிராக அங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பதிவோட இறுதியா நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வருவோம். jagan mohan reddy இந்த வாக்குமூல பத்திரத்துல கையெழுத்து போடாம அவரை நாங்க உள்ள அனுமதிக்க மாட்டோம்னு தெலுங்கு தேசம் கட்சியினரும் பாஜகவினரும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் jagan mohan ரெட்டியினுடைய YSRCP கட்சிக்காரங்கெல்லாம் யாரும் எங்களை தடுக்க முடியாது, வாக்குமூல பத்திரத்துல எல்லாம் கையெழுத்து போட மாட்டார் எங்களுடைய தலைவர், எங்களுடைய தலைவர் சொன்னபடியே செப்டம்பர் 28ஆம் தேதி திருப்பதி கோயிலுக்குள்ள வருவார் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பிரச்சனையை தாண்டியும் ஆந்திராவினுடைய முன்னாள் முதலமைச்சர் jagan mohan ரெட்டியை திருப்பதி கோவிலுக்குள்ள அனுமதிக்கலாமா அனுமதிக்க கூடாதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு Subsribe பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.